இந்த Bigg Boss season seven முடிஞ்ச நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அனுபவம் குறித்தும் தன்னை ஆதரித்த எல்லாருக்குமே நன்றி தெரிவித்தும் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்துட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் வந்துட்டு அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணாங்க. மணி வந்துட்டு ரன்னராகவும் மாயா வந்துட்டு ரெண்டாவது ரன்னராகவும் வந்திருந்தாங்க. இதில் பூர்ணிமா பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் பணப்பெட்டியை தூக்கிக்கிட்டு வெளியே போனாங்க. இந்த பதினாறு லட்சத்தை எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன், உங்கள் எல்லாரையுமே அட்டாக் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரியா சாஷ்டாங்கமாக எல்லாரையும் முன்னாடி நிற்க வச்சு எல்லார் கால்லையுமே விழுந்து மன்னிப்பு கேட்ட மாதிரியா கேட்டு வெளியேறினாங்க. இந்த நிலையில தான் இப்போது இந்த சீசன் முடிஞ்ச நிலையில் பிக் பாஸ் அனுபவம் குறித்து மக்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்க சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது, எனக்காக நீங்கள் பொழிந்த அன்புக்கு நான் வாழ்நாள் முழுவதுமே நன்றியோடு இருப்பேன். என்றும் என்னோட நன்றியை நான் செய்கிற என்னோட வேலை வழியாக நான் தெரிவிப்பேன். இந்த மாதிரியா உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த ஒவ்வொரு நாளுமே என்னை நம்பி எனக்கு ஆதரவு கொடுத்து அன்பு கொடுத்து எனக்காக நின்று சண்டை போட்ட எல்லா நண்பர்களையும் தலை வணங்கி வணங்குறேன். என்னோட சந்தோஷம், கோவம், அழுக, சண்டை, கொண்டாட்டம், தீது, நன்றி இந்த மாதிரியா எல்லாத்துலேயுமே பங்கு பெற்று என் கூட இந்த நூறு நாட்களாக கலந்து விட்ட என்னுடைய சக போட்டியாளர்கள் எல்லார் கூடயும் நான் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலையும் நட்பை பரிமாறுவேன். என்னோட நல்ல கெட்ட குணங்கள் ரெண்டையும் கண்டு மகிழ்ந்தோம், கோபம் கொண்டோம், என்னை புரிஞ்சுக்கிட்டோம், எனக்காக யோசித்து விமர்சிக்கிற எல்லா நண்பர்களுக்குமே என்னுடைய மன்னிப்பு அண்ட் நன்றியை வந்துட்டு தெரிவிச்சுக்கிறேன். வெறுப்பும் ஒரு வகையான அன்பு தான். என்னை வெறுத்து காதலித்து கொண்டிருக்கும் நண்பர்களின் மன வருத்தத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்து வழிநடத்திய Kamal sir and Bigg Boss team and அதோடைய ஸ்பான்சர் எல்லாருக்குமே நன்றி. வெறுப்புகளை புறம் தள்ளாமல் அதை நல்ல எண்ணங்கள்னால அணுகுவோம், அன்பை பரப்புவோம். இந்த மாதிரியா பூர்ணிமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்துட்டு ஒரு மிக நீண்ட வசனங்களோட மக்களுக்கு வந்துட்டு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. அதே போல் பூர்ணிமா வந்துட்டு ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு யூடியூப் மூலியமாக தான் வந்துட்டு பிரபலமானாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு லேபிள் என் மேலே குத்திட்டாங்க, இந்த மாதிரி இவங்க வந்துட்டு இவ் இதுக்குள்ளே தான் இவங்களால நடிக்க முடியும், அதை தாண்டி அவங்களால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு லேபிள் என் மேலே குத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா பூர்ணிமா சொல்லியிருப்பாங்க. பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே கூட பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்துட்டு நயன்தாராவோட அன்னபூரணி மூவியில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் வெளியாச்சு. அண்ட் அது போக பூர்ணிமா இன்னும் ஒரு சில படங்களில் வந்துட்டு கமிட் ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கூட பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்துச்சு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷோ மூலியமாக என்னதான் ஒரு நெகட்டிவான ஒரு பிரபலமாக அவங்க அறியப்பட்டாலுமே ஓரளவுக்கு அவங்க மேலே மக்கள் அதிகமான அன்பை காமிக்க தான் செஞ்சாங்க. அதனால் கண்டிப்பாக பூர்ணிமாவினுடைய திறமைக்கு அவங்களுக்கு வெள்ளித்திரையில் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் விமனாக அவங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரியை நம்ம எதிர்பார்க்கலாம். எனிவே பூர்ணிமா பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.